ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 78. Open பண்ணா போன எபிசோடு நம்மளுக்கு அந்த மீனோட வாய்க்குள்ள போய் மாட்டினாங்கல்ல, கடைசியில என்னாச்சு, ரெண்டு ஜெயண்ட்டும் அவங்க பவரை யூஸ் பண்ணி ஒரு அடி அடிச்சாங்க. அவங்க அடிச்ச ஃபோர்ஸுக்கே அந்த மீனோட வாயை ஓட்டையா போட்டுக்கிச்சு. அந்த ஓட்ட வழியா நம்மளால எஸ்கேப். சொல்லப்போனா லூஃபி, ஜோரோ இவங்க மட்டும்தான் அந்த ஜெயண்ட்டை ஃபுல் கான்பிடென்ட்டோட நம்பினாங்க. ஏன் உசோப்பு கூட அரைகுறை தான், மத்தவங்களுக்கு எல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்ல. பட் இருந்தாலும் அந்த மீனோட வாய்க்குள்ள போய் எஸ்கேப் ஆகி அப்படியே பிளைங்லயே போவாங்க. அவங்க வெட்டின ஃபோர்ஸுக்கு கீழே கடலே ரெண்டு துண்டா பிரிஞ்சு நிற்கும். உசோப்புக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர். அடேங்கப்பா, எல்பேஃபோட வாரியர்ஸ் எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு. சோ அவங்கள பாராட்டிக்கிட்டே நம்மளால போயிருவாங்களா. இங்க இந்த ரெண்டு பீஸ்டுகளும் நண்பேண்டான்னு சொல்லி அவங்க அவங்க ஆயுதத்தை நீட்டுவாங்க. அது என்னடானா சளி சளியா நொறுங்கி மொத்தமா உடஞ்சு போச்சு. உடனே ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பானுங்க. எதுனாலும் ஒரே சிரிப்பு தான் போல. அப்பதான் அந்த வாரியர்ஸோட ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பைரட்ஸோட லீடருங்க. ஒருத்தன் ரெட் ஓக்ரே புரோகி, இன்னொருத்தன் ப்ளூ ஓக்ரே டோரி. சொல்ல போனா ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்ல, செம ஸ்ட்ராங்கு. சாதாரண மனுஷங்களால இவங்க கிட்ட எல்லாம் நெருங்க கூட முடியாது. சண்டைன்னு வந்துட்டா பொளந்து கட்டிடுவானுங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு குட்டி பொண்ணு மட்டும் இருந்திருப்பா. ஆக்சுவலா ரெண்டு பேருமே பைரட்டுங்க, அதுவும் இல்லாம பாசுங்க வேற. அப்படின்னா அவங்க அவங்களுக்குன்னு குரூ மெம்பர்ஸ் இருப்பானுங்கல்ல, அவனுங்களும் இவங்கள மாதிரியே நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. ஆனா ஃப்ரெண்ட்லியா சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. அப்போ ஒரு நாள் இந்த லிட்டில் கார்டன்ல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பார்ட்டி பண்ணிட்டு இருப்பாங்களா. ரெண்டு பேருமே பெரிய சைஸ் சீ பீஸ்ட புடிச்சிட்டு வந்திருப்பானுங்க. இது வரைக்கும் இவங்க புடிச்சதுலயே இதுங்க தான் பெரிய பீஸ்டாமா. ஆமா ஆமான்னு பேசிக்கிட்டே ஜாலியா சரக்கு அடிச்சிட்டு இருப்பானுங்க. அப்ப இவங்க கூட இருந்த குட்டி பொண்ணு இதுல எது பெருசுன்னு கேப்பா. உடனே ஆமா எது பெருசுன்னு யோசிப்பானுங்க. ஆக்சுவலா என்ன மேட்டர்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயுமே போட்டி, யாரு பெரிய பீஸ்ட போட்டு தள்ளி கொண்டு வர்றான்னு பார்த்தா பெரிய சைஸ்ல ரெண்டு டைனோசரை புடிச்சிட்டு வந்திருப்பானுங்க. ராகி என்னோட தான் பெருசும்பா, டோரி இல்ல என்னோட தான் லைட்டா பெருசா இருக்கும்பா. ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டானுங்க. என்னோட தான் பெருசு என்னோட தான் பெருசுன்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதுவும் பிராகியோடதெல்லாம் சென்டிமீட்டர்ல பெருசாயிருச்சாமா. சோ இப்படித்தான் இவனுங்க சண்டை போட ஆரம்பிச்சானுங்க, என்னோட தான் பெருசு என்னோட தான் பெருசுன்னு. நம்ம ஜோரோவும் சஞ்சியும் போட்ட போட்டி மாதிரியே இல்ல. சோ இப்படித்தான் காலங்காலமா இவனுங்க சண்டை போட்டிருக்கானுங்க. என்னாச்சு, 100 வருஷத்துக்கு மேல போனதுனால எதுக்கு சண்டை போட ஆரம்பிச்சானுங்கன்னு மொத்தமா மறந்துட்டானுங்க. ஆக்சுவலா இவனுங்க போட்டிக்காண்டி புடிச்ச சிபிஎஸ்ல தான் இவனுங்க தங்கியே இருக்கானுங்க. சரி ஞாபகம் வந்துச்சா என்னன்னு கேட்டா ஒன்னும் ஞாபகம் வந்த மாதிரி இல்ல. பரவாயில்லன்னு மறுபடியும் பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கும் போது பின்னாடி அந்த எரிமலை வெடிக்க ஆரம்பிக்கும். இவனுங்க தான் அது வெடிச்சா சண்டை போடுவானுங்களே, என்னப்பா சண்டை ஆரம்பிக்கலாமான்னு கேட்பான். அதுல என்ன டவுட், வா ஒரு கை பாத்திரலான்னு மறுபடியும் ரெண்டு கிறுக்கு பயலும் சண்டை ஆரம்பிப்பானுங்க. இவனுங்க திருந்தா மாட்டானுங்கப்பா. அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம ஆளுகளை காட்டுறாங்க. எல்லாம் ஜாலியா கப்பல்ல போயிட்டு இருப்பாங்களா. இந்த உசோப்பு நான் கண்டிப்பா ஒரு நாள் எல்ப வாரியர்ஸ் இருக்கிற வில்லேஜுக்கு போயே தீருவேன், என்னை யாராலையும் தடுக்கவே முடியாதுன்ன உடனே இங்க நமி அப்பந்தான் நிம்மதியா உட்கார்ந்து பெருமூச்சு விட்டுட்டு இருப்பா. ஏன்னா பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்காங்கல்ல. ஆனா அந்த கவலை எதுவுமே இல்லாம லூஃபி உசோப்பும் ஜாலியா பாட்டு பாடி விளையாண்டுட்டு இருப்பானுங்க. இதுல அந்த கரு வேற இடையில கரோக் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்குமா. எப்படி தான் இவனுங்க இவ்வளவு எனர்ஜியா இருக்கானுங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே பயலுக தடி விட்டு கடலை விழுந்து செத்து இருப்பானுங்க. செசுட்டு மிஸ் எஸ்கேப். நமியால முடியல. ஏன்னா இவ்வளவு பஞ்சாயத்தை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் அவ செம்ம டயர்டு. அதனால எனக்காண்டி இந்த காம்பஸ பாக்குறியான்னு சொல்லி விவி கிட்ட கொடுப்பாளா. அவளுக்கு அதை பார்த்த உடனே செம்ம ஹாப்பி. ஏன்னா ஒரு வழியா அவ ஆசைப்பட்ட மாதிரியே அவளோட கிங்டம்க்கு போறான். அதான் அலபாஸ்டா. நமி எல்லாம் இதுக்கப்புறம் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம நம்ம சேஃப்டியா போயிருவோங்கிற மாதிரி சொல்லுவா. ஆமா கண்டிப்பா போய் தான் ஆகணுங்கிற மாதிரி அவ சொல்லுவா. உடனே அவளுக்கு அந்த இகாரம் சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா இந்த நாடு நாட்டு மக்களை காப்பாத்தணும்னா இவன் அதுக்கு உயிரோட இருந்தே ஆகணும். ஏன்னா இந்த நாட்டு மக்களோட ஒரே ஒரு நம்பிக்கை இவ மட்டும்தான். என்னானாலும் சரி இவன் மட்டும் சாகவே கூடாது. உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட நேரடியா சொல்லணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா நான் உயிரோட அலபாஸ்டா போயே தீருவேன்பா. எல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே பேன்னு மிரண்டு போய் பார்ப்பாங்க. ஏன்னா அவ ரொம்ப எமோஷனலா சொல்லியிருப்பா. அந்த டைம் நம்ம சஞ்சி, நீ அவ்வளவு எல்லாம் கஷ்டப்படாத கண்ணு, இந்த ரிலாக்ஸ்டா ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பான். உனக்கு கூடவே காஃபி வேணுமா இல்ல டீ வேணுமாங்கிற மாதிரி வேற கேட்பானா. அவளுக்கு செம ஹாப்பி. ஆனா மத்தவங்க அடங்குவாங்களா? ஆஹா செம டேஸ்டா இருக்கும் போலேன்னு வாயில எச்சு ஒழுக்க ஒழுக்க வந்து நிப்பாங்க. உங்களுக்கு கிச்சன்ல இருக்கடா விளக்கெண்ணைகளா அங்க போங்கன்னு சொன்ன உடனே பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. சோ அப்படி மத்தவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா நமியால சுத்தமா முடியல. அப்படியே கண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மங்குது. அங்க கட் பண்ணி நம்ம ஜோரோவை காட்டுறாங்க. பைய செம்ம பிராக்டிஸ் செம்ம பிராக்டிஸ். என்னன்னா அந்த வேக்ஸ்ல மாட்டிக்கிட்ட உடனே அவனால கட் பண்ண முடியல. அது எதனால? இவனுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாதனால. அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கோம். இன்னும் நம்ம பாடியை ஸ்ட்ராங் பண்ணணும்னா எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாம அவன் எப்படி இருந்தாலும் சரி அந்த பொசிஷன்ல அவன் பவர்ஃபுல்லா இருக்கணும். அதனால பையன் விடாமுயற்சியா பிராக்டிஸ் பண்ணுவான். அப்படியே அங்க கட் பண்ணி அலபாஸ்டா கிங்டம் சாண்டி ஐலாண்ட காட்டுறாங்க. அங்கதான் மிஸ்டர் 2 இருக்கான். அவன் கிளம்புறதுக்கு கப்பல் ரெடியா இருக்காமா. சோ வாங்க வாங்கன்னு கத்திட்டு இருப்பானுங்க. என்னடா நொய்யு நொய்யின்னு காது வலிக்குது ரேஸ்கல்ஸ். அதான் வரல. சரி முதல்ல நான் ஏன்டா இதெல்லாம் பண்ணணும்னு கேட்பான். அதான் மிஸ்டர் 0 ஆர்டர் போட்டிருந்தான்ல மிஸ்டர் 2 கிட்ட மிஸ்டர் 3 காலி பண்ண சொல்லி. இவனை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் 3 இவங்க கப்பல்ல வேலை பார்க்கறவங்களே அடிச்சு தெறிக்க விட்டுருவாங்களாமா. அதனால போய் தட்டி தூக்குங்கடாமா. அவனுங்க எல்லாம் அலண்டு போயிருவானுங்க, கண்டிப்பா எங்களால எல்லாம் முடியாதுன்னு. இன்கேஸ் மிஸ்டர் 2 பண்ணாம இவங்க ஏதாச்சும் பண்ணானுங்கன்னா இவங்க பாஸ் மிஸ்டர் 0 இவங்க எல்லாத்தையுமே பொளந்துருவான். அதனால பாஸோட ஆர்டர் படி நீங்க தான் பண்ணியாகணும்னு சொன்ன உடனே அப்பதான் அவன் கம்ப்ளீட் பேக் போஸ்ட காட்டுறாங்க. போன் கிளேன்னு எழுதியிருப்பான். சரி வேற வழி இல்ல, கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, மிதிச்சு தானே ஆகணும், வாங்க வாங்க போவோன்னு சலிப்பா போவான். இங்க விவி காம்பஸ் வச்சு பாத்துட்டு இருக்கும் போது நமி என்னால முடியல, நான் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருக்கேன்பா. விவி ஒண்ணு கவலைப்படாத, நீ ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன், டைரக்ஷன்லாம் நான் சொல்லிக்கிறேன்னு சொன்ன உடனே சரி ஓகேன்னு அவன் எந்திரிப்பா. ஆனா நிக்க முடியாம பொத்துன்னு கீழே வந்துருவா. மூஞ்செல்லாம் செவந்து போய் அப்படியே பயங்கரமா வேர்த்து ஒழுகுது. உடனே விவி மத்தவங்க எல்லாத்தையும் கூப்பிடுவா. என்னாச்சு என்னாச்சுன்னு பதறி அடிச்சு வந்து கேட்டா நமிக்கு ஃபீவர்னு சொல்லுவா. அதுவும் பயங்கரமான ஃபீவராமா. ஐயோன்னு சஞ்சி எல்லாம் செம்மையா ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் அத்தனை பேரும் ஐயோ என்னாச்சுன்னு அப்படியே எட்டி பாப்பாங்க. பாவம் புலி ஏதோ ஒண்ணு கடிச்சிருச்சு போல. அதனால ஹை ஃபீவர் வந்து முடியாம மூச்சு திணறி முக்கு முக்குன்னு முக்குறதோட உடனே இந்த சஞ்சி தேம்பி தேம்பி அழுவான். ஐயோ நமி நீ செத்து போறியான்னு. இவனுக்கு ரெண்டு பேத்துக்கு அவளுக்கு என்ன பஞ்சாயத்துன்னே தெரியல. பாவம் அவன் மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுட்டு இருப்பான். விவி என்ன சொல்லுவானா, இது கிளைமேட்டால வந்த பஞ்சாயத்தா இருக்கும். ஏன்னா கிராண்ட் லைன்குள்ள வந்த சில பேர்த்துக்கு இந்த வெதர் செட் ஆகாது. கொடூரமான பயங்கரமான ரஃப்பான ஸ்டோரிஸ் வச்சிருக்க பைரட்ஸே சடனா இந்த மாதிரி பஞ்சாயத்து வந்து செத்து போயிருக்கானுங்களாமா. சோ அதனால இந்த மாதிரி ஏரியால கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தாலுமே அது அவங்க உயிரை எடுத்துரும். இத அவ சொன்ன உடனே சஞ்சியால தாங்க முடியல. ஐயோ நமி நமின்னு தேம்பி தேம்பி அழுவான். சரி இங்க கப்பல்ல யாருக்காச்சும் மெடிக்கல் நாலேஜ் இருக்கான்னு கேட்டா அவங்க விவியை தான் கையை காட்டுவாங்க.
ஏன்னா இவளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அங்க எவனுக்கும் எதுவும் தெரியாது. அதனால என்ன பண்றதுன்னு கவலையில உட்காந்துட்டு இருப்பாளா. உடனே லூஃபி என்ன சொல்லுவான், நல்லா கரிசோறு சாப்பிட்டோம்னா உடம்புல எந்த ஒரு பஞ்சாயத்து இருந்தாலும் அப்படியே காத்தோட காத்தா கரேஞ்சு பரேந்து போயிரும், கரெக்டா செஞ்சுப்பான். உடனே அவனுக்கு கொஞ்சம் பீதி ஆகும். ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா அதுக்கேத்த மாதிரி சமைக்கணும், அதை அவனால பெஸ்டா பண்ண முடியுமான்னு சரியா தெரியல. நம்ம பையன் எப்பவுமே நமி விவிக்கு 100 டைம் பார்த்து பார்த்து பக்குவமா தான் சமைப்பானாமா. அதுக்காகவே அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீட்டு, ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ், நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கும். அப்படியே சொல்லி விட வேண்டியதானே. கெட்டு போனது எல்லாத்தையுமே இவங்களுக்கு கொடுப்பானாமா. உசோப் தான் காண்டாவான். ஆனா லூஃபி டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு விழுந்து விழுந்து சிரிப்பான். இப்ப என்னன்னா நம்ம சஞ்சய் ஒரு ஷிப்போட குக்கு, அவனால பெஸ்டா ஒரு பேலன்ஸ்டு டயட் ஃபுட்டை தான் பக்காவா பண்ண முடியும். ஆனா சிக்கானவங்களுக்கு செய்யற சாப்பாடே வேற. இப்ப அவ என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியல, அவளுக்கு என்ன குடுக்கணும்னு தெரியல. அதனால நம்மளால எதையுமே பக்காவா பண்ண முடியாது. எப்படி இருந்தா அவ எதையுமே சாப்பிட முடியாது. அப்ப என்ன பண்றதுன்னு கேட்பான். ஆக்சுவலா அவ சிக்காதான் இருக்கா, ஆனா உடம்பு சரியா இருக்கு, கண்டிப்பா எனர்ஜி தேவைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே விவி டெம்பரேச்சரை வச்சு செக் பண்ணி பாப்பா. பார்த்தா டெம்பரேச்சர் அதிகமாகிட்டே போகுது. இவங்க அலபாஸ்டா போனாதான் எப்படியாச்சும் டாக்டர்ஸ் மீட் பண்ணி இதை சரி பண்ண முடியும். சரி அங்க போக எவ்வளவு நேரம் ஆகும்னு பார்த்தா ஒரு வாரம் கூட ஆகலாம், அதுக்கு மேலேயே ஆகலாம். அப்ப லூஃபி எப்பா உடம்பு சரியில்லாம போனா ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்பான். அவனுங்களுக்கு தெரியலையாமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க சிக்கானதே இல்லாம்பானுங்க. விவி தான் பச்சை பச்சையா திட்டுவான், நீங்க எல்லாம் மனுஷ பிறவிகளாடான்னு. ஆமா உடம்பு சிக்கானா பஞ்சாயத்து ஆகாம இருக்குமா, டெய்லி டெய்லியுமா அந்த மாதிரி ஃபீவர் வருது, இதனால அவ உயிருக்கு கூட ஆபத்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன உடனே எல்லாம் சமய பீதியாகி கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பானுங்க. ஐயோ கத்தாயங்கடா வாய மூடுங்கடான்னு இவ ஒரு சைடு கத்துவா. லூஃபி எப்படியாச்சும் நம்ம டாக்டரை கண்டுபிடிச்சு நமியை காப்பாத்தியே ஆகணும்பா. அடே கத்தாயங்கடா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவா. ஆனா நமி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்பாலா. உடனே எல்லாம் ஷாக்கா பாப்பானுங்க. உடனே பொசுக்குன்னு எந்திரிச்சு உட்காருவா. உடனே லூஃபி ஐ நமி எந்திரிச்சு உட்காந்துட்டா அவளுக்கு உடம்பு சரியாயிருச்சுமா. உசோப்பு மண்டேலே ஒரு போடு போடுவான். அந்த டைம் நமி அந்த டிரால இருக்க நியூஸ் பேப்பர்ல இருக்க விஷயத்த கொஞ்சம் படிச்சு பாருன்னு விவி கிட்ட சொல்லுவா. சார் ரைட் ஹேண்ட் அவளும் செக் பண்ண போவாளா. அதே நேரம் இங்க ஜோரோ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே ரூட்டை பார்த்து போயிட்டு இருப்பான். இங்க விவி நியூஸ் பேப்பரை பார்த்தோன்னே வாயை பொளந்துருவான். என்னன்னு படிச்சு பார்த்தா அலபஸ்டால பெரிய கோல்டு வாரே நடந்துகிட்டு இருக்கு. 6 லட்சம் ராயல் சோல்ஜர்ஸ், 4 லட்சம் ரெசிஸ்டன்ட் சோல்ஜர்ஸ், மொத்தத்துல அந்த அலபாஸ்டா கிங்டமே படாத பாடுபட்டு இருக்கு. இதுல வேற இந்த நியூஸ் வந்தது 3 நாளைக்கு முன்னாடியாமா. அப்ப இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு வேற தெரியல. இந்த நியூஸை தான் நமி விவி கிட்ட இருந்து மறைச்சிருப்பா. ஏன்னா இதை பார்த்திருந்தான்னா சீக்கிரம் போகணும்னு சொல்லி பதறி இருப்பா. இவங்க இருக்க நிலைமைக்கு சீக்கிரமாலாம் போக முடியாது, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாளா, அதனாலதான் சொல்லாம மறைச்சிட்டாலாமா. இப்ப என்னன்னா நமி இருக்க நிலைமைக்கு டாக்டரை பார்த்தே ஆகணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனா அவ அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, தெர்மாமீட்டர்ல ஏதாச்சும் பஞ்சாயத்து இருக்கும், ஃபீவர் இருக்க யாராச்சும் என்ன மாதிரி கேஷுவலா இருப்பாங்களா, பாடி ஹீட் கொஞ்சம் மாறிடுச்சு அவ்வளவுதான், அதே வெயில்ல நின்னதுனால ஆயிருக்கும், டாக்டர் எல்லாம் தேவையில்ல நான் நல்லா தான் இருக்கேன்னு அப்படியே கேஷுவலா போவா. அது மட்டும் இல்லாம அலபாஸ்டாக்கு சீக்கிரமா போகணும்னு வேற சொல்லிட்டு போவான். லூஃபிக்கு ஒரு அளவும் புரியல, அவன் நல்லா தான் இருக்காளான்னு கேட்பான். உசோப்புக்கு தெரியுது அவன் நடிக்கிறான்னு. அவன் என்னடான்னா உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவளால முடியல, ஆனா இவளால மத்தவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி நடிக்கிறா. இந்த நிலைமையில இதெல்லாம் தேவைதானா? எங்க விவிக்கு அலபாஸ்டால பஞ்சாயத்துன்னு தெரிஞ்ச உடனே அவளால நார்மலா இருக்க முடியல. ஏன்னா இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா அலபாஸ்டா மொத்தமும் காலி, ரத்தம் தெறிக்க தெறிக்க எல்லாத்தையும் கொன்றுவானுங்க. அது மட்டும் இல்லாம அந்த என்டையர் கிங்டம்க்கு அந்த குரோக்கடைல் கிங்கா மாறிடுவான். அதனால எப்படியாச்சும் சேஃப்டியா சீக்கிரமா போய் சேரணுமேனு விவி கதறி கதறி அழுவான். ஏன்னா இவ டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண மில்லியன் கணக்குல சிட்டிசன்ஸ கொன்னு குவிப்பாங்களாமா. மில்லியன் கணக்குலயான்னு வாய பொளந்துருவான். இவ்வளவு கஷ்டத்தையா விவி தாங்கிட்டு இருக்கான்னு சஞ்சய்க்கே செம ஷாக்கு. இங்க நம்ம ஜோரோ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே ரூட்டை பார்த்து போயிட்டு இருந்தால நமி செக் பண்ணி பார்த்துட்டு ஷாக் ஆயிருவா. ஏன்னா தப்பான ரூட்ல போயிட்டு இருக்காங்க. ஏன்டா என்னத்தை தான்டா பார்த்து செக் பண்ணிட்டு இருக்க லூசு பயலன்னு கேட்டா ஷிப்பு ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்குமா. ஸ்ட்ரெயிட்டாவா போகுது, காம்பஸா பாடுறா கண்டு மேனிக்கு போகுதும்பா. ஜோரோ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் மேல இருக்க மேகத்தை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கேன்பா. அட நாயே நன்னாரி நாயே, கிளவுட்ஸ் எல்லாம் அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே தானே இருக்கும். இவன் அதை ஃபாலோ பண்ணி போனானா கண்டமேனிக்கு கப்பல் போகுமே. ஐயோ இவனுல வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே, எனக்கு மண்டையெல்லாம் வலிக்குதுன்னு கதறுவான். ஜோரோ அதை என்கிட்ட கொடுத்துட்டு நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன்மா. உன்கிட்ட கொடுத்தா உருப்படாதுதான்டா நானே வந்தேன், இதுக்கு மேல வேலைக்காகாது நானே பாத்துக்கிறேன்னு செக் பண்ணி பார்க்கும்போது காத்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகிறதா அவளால ஃபீல் பண்ண முடியுது. ஆனா ஜோரோ பார்த்துட்டு வெதர்லாம் நல்லா தான் இருக்கு, வேற எந்த பஞ்சாயத்தும் இல்ல என்ன அதெல்லாம் இல்ல, சீக்கிரமா எல்லாத்தையும் கூப்பிடுன்னு கத்துவான். ஏதோ பெரிய பஞ்சாயத்து வரப்போது போல. சோ மத்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சீக்கிரமா போய் வேலையை பாருங்கன்னு சொன்னா வெதர் நல்லா தான் இருக்கு, காத்தும் நல்லா தான் வந்துட்டு இருக்கு, அப்புறம் என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டா இல்லவே இல்ல, மிதமான காத்து டைரக்டா வருது. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதுன்னு சொல்லிட்டு திரும்புவாளா. லூஃபி போய் தலையில கைய வச்சு பாப்பான். கொக்கா மக்கா கையே காட்டுத்தனமா சுடும், அந்த அளவுக்கு ஃபீவர் அடிக்குது. எம்மா உனக்கு உடம்பு சரியில்லை, நம்ம டாக்டர்கிட்ட போய் ஆகணும்பா, உன் வேலையை மட்டும் பாரு, அது என்னோட நார்மல் டெம்பரேச்சர்னு கத்து கத்துன்னு கத்துவா. சஞ்சய் எல்லாம் பார்த்துட்டு நீ விவிக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா அந்த மாதிரிலாம் நீ பண்ணவே வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனாலும் அவ விடாம கத்துவான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, என்னால முடியும்னு. ஆனா நிஜமாவே அவளால முடியல, முக்கிட்டு தான் இருப்பா. போய் ரெஸ்ட் எடுன்னு சொன்னா தொண்டை வெளியே கத்துவா, சீக்கிரமா கப்பலை மூவ் பண்ணுகிறான்னு. இதுக்கு மேல பேசினா இன்னும் காண்டாயிருவான்னு வேகமா வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. அடிக்கிற காத்த பார்த்தா ஏதோ ஒரு புயல் வர்ற மாதிரி தான் இருக்கு, ஆனா என்னன்னு தெரியலையேன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பான். இங்க பயலுகெல்லாம் கரெக்டா வேலையை பார்த்து கப்பலை திருப்பி அலேக்கா கொண்டு போவானுங்க. காம்பஸ்லயும் ஒரு வழியா கரெக்டான ரூட்டுக்கு நேரா திரும்பியாச்சு. இங்க விவி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருப்பான், எப்படியாச்சும் நான் அலபாஸ்டாக்கு சீக்கிரமா போயே ஆகணும்னு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, அப்பன்னு வெளியில வந்து நான் ஒரு பேசஞ்சரா இப்படி ஒரு ஹெல்ப் கேட்கறது கண்டிப்பா தப்பு தான், ஆனா வேற வழி இல்ல, என்னோட ஹோம்லேண்ட் அங்க பெரிய பஞ்சாயத்துல மாட்டிட்டு இருக்கு, சோ சீக்கிரமா நான் அலபாஸ்டாக்கு போயே ஆகணும், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னால வேஸ்ட் பண்ண முடியாது, சோ எவ்வளவு வேகமா போக முடியுமோ அவ்வளவு வேகமா அலபாஸ்டாக்கு ஷிப்பை விடுங்கம்பா. எல்லாருமே ஒரு செகண்ட் மிரண்டு போய் பாப்பானுங்க. உடனே நமியும் ஒன்னும் கவலைப்படாத, சொன்ன மாதிரியே உன்னை கொண்டு போய் நாங்க சேர்த்திருவோம்பா. பாவம் பயலுக நமியை நினைச்சுதான் ரொம்ப ஃபீல் பண்ணுவானுங்க. அந்த டைம் விவி திடீர்னு இப்படியும் சொல்லுவா, என்னன்னா இப்படி இவங்க வேகமா போற வழியில டாக்டர் இருக்க மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐலாண்டை கண்டுபிடிச்சு நமிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவளை கியூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அலபாஸ்டா போலாங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா இந்த கப்பல் வேகமா போகும்ல, ரைட்டானு கேப்பா. போலாம், நல்லா பிச்சுக்கிட்டே போலாம்பா. அப்ப மில்லியன்ஸ் ஆஃப் சிட்டிசன்ஸ் நீ காப்பாத்தியா ஆகணும்னு சொல்றியான்னு கேட்டா ஆமா, ஆனா எனக்கு நமியும் ரொம்ப முக்கியம், அவளோட காய்ச்சலையும் சரி பண்ணுன உடனே சூப்பர்னு மாத்தி மாத்தி விவி எல்லாம் பாராட்டுவாங்க. நமியும் நிக்க முடியாம முன்னாடி வந்து தேங்க்ஸ்ம்பா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதுன்னு சொன்ன உடனே என்னால உனக்கு தொல்லதான்னு சொல்லிக்கிட்டே அப்படியே மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுவான். அப்ப லூஃபி என்னங்கடா அதுன்னு தொண்டை வெளியே கத்துவான். என்னன்னு பார்த்தா பெரிய சைஸ் சைக்ளோனு, அதோட ஓரத்துல போய் மாட்டினா போதும் நம்ம ஆளுங்க மொத்தமா காலி. ஆக்சுவலா இந்த டைரக்ஷன் தான் இவங்க கப்பல் போக வேண்டிய டைரக்ஷன். இதே மாதிரி போனாங்கன்னா சைக்ளோன்ல போய் இடிச்சு கப்பல் மொத்தமும் கண்ணா பின்னான்னு கந்தரகோலமாயிரும். அதுக்கப்புறம் சங்கு சங்கு தான் எல்லாம் கிடந்து தொண்டைகளியே கத்திட்டு இருப்பானுங்க. விவியே ஒரு செகண்ட் மிரண்டு போய் பாப்பான். என்னன்னா கிராண்ட் லைனை ப்ரெடிக்ட் பண்றது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா அங்க வெதர் மாறிட்டே இருக்கும். ஆனா நமி இதை கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணிருக்கா அப்படின்னா நம்ம புள்ள நல்லாவே தேடிட்டால இந்த மாதிரி ஒரு நேவிகேட்டரை நான் பார்த்ததே இல்லைன்னு அசந்து போய் சொல்லுவா. ஆனாலும் இந்த லூஃபி பையா அட விடுங்கப்பா, எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்திரலாம், ஆனா அதுக்கப்புறம் டாக்டரை போய் பாக்குறோம் ஓகேவா உடனே எல்லாம் ஓகேம்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படியே அந்த சைக்ளோன்ல இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆயிருவாங்க. அப்படி தப்பிச்சு ஒரு இடத்துக்கு வந்தோடனே பனி பெய்ய ஆரம்பிச்சிடும். நம்மி ரொம்ப முடியாம ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாளா. வீதி தான் கூடவே இருந்து பாத்துக்குவா. ஜோரோ மேல போய் உட்காந்துட்டு ஏதாச்சும் ஐலாண்டு தெரியுதான்னு செக் பண்ணுவான். லூஃபி பார்த்துட்டு எப்பா ஏதாச்சும் டாக்டர் தெரியுறாங்களா பாரும்பான். இந்த முட்டா பையிலையா நம்புற, இவன் ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டானேன்னு உசோப்பு கழுவி கழுவி ஊத்துவானா. அந்த டைம் ஜோரோ கடல்ல யாரோ நின்னுட்டு இருக்க மாதிரி பாப்பான். எப்பா கடல்ல யாராச்சும் நிக்க முடியுமான்னு கேப்பானா. என்னடா லூசு மாதிரி வளர்ற, கடல்ல போய் யார நிக்க முடியும்ட்டு ரெண்டு பேரும் பாப்பானுங்க. பார்த்தவனுங்க அப்படியே மிரண்டுருவானுங்க. என்னன்னு பார்த்தா கடல்ல நிஜமாவே ஒரு உருவம் படுபயங்கரமா நின்னுட்டு இருக்கு. அதை பார்த்து நம்மாலு பேன்னு முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.